ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KMSELVAM LAND PROPERTIES. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுத்தமான கரிசல் நிலம் தான் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிளேஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் சில்லாங்குளம் கிராமத்து பக்கத்தில் சில்லாங்குளம் மெமோரியல் காலேஜ் நியர்பை தான் அமைஞ்சிருக்கு. இந்த பிளேஸில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டிலேருந்து ஸ்கெட்ச் பாதை இருக்குது, காத்தாடி பாதை இருக்குது. அந்த பாதை காடு வரைக்கும் வந்திருக்கு. சுத்தமான கரிசல் நிலம். மொத்தம் 3.45 ஏக்கரு, 3.75 ஏக்கரு. ஒரு ஏக்கர் 3.30 லட்சம். இது ஃபைனலு. இந்த ரேட்லேருந்து குறைக்க மாட்டாங்க. இது ரொம்ப லோ பட்ஜெட்டு. நம்ம ஒவ்வொரு வீடியோவும் லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இது ஒரு சுத்தமான கரிசல் நிலம், மானாவாரி பூமி. அதே மாதிரி இந்த நிலத்துக்கு மேலே எந்த வித ஒரு உயர் மின்னழுத்த வயர் எதுவுமே செல்லலை. இந்த காட்டு வரைக்கும் காத்தாடி பாதை இருக்குது. ரோட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. சுத்தமான கரிசல் நிலம், வெரி லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. மொத்தம் 3.75 ஏக்கரு, 3.30 லட்சம். ஒரு ஏக்கர் 3.30 லட்சம். மொத்தம் 3.75 ஏக்கர் அமைஞ்சிருக்கு. மேலும் இது பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிட நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஒரு இடம் வாங்கவோ விற்கவோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெரி லோ பட்ஜெட்டில் ஒவ்வொரு பிளேஸாக நாங்கள் தேடி போட்டுட்ருக்கோம். Thank you.